ஹலோ நண்பர்களே, இந்தியர் ஒருவர் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்மணி தான். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான்கு வெளிநாட்டவர்கள் குவைத்தில் பிச்சை எடுத்திருக்காங்க. பெண்கள் இவங்க எல்லாருமே புர்கா போட்டுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துருக்காங்க. நிறைய முக்கியமான குவைத் பற்றிய தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தி ஒரு பெண்மணி ஆயிரத்தி எழுநூற்றி பத்து தினாரை இழந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால், நாங்கள் பேங்க்லேருந்து ஃபோன் அடிக்கிறோம், உங்கள் அக்கௌண்ட் உங்களுடைய ஏடிஎம்லாம் பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் லிங்க் அனுப்பியிருக்காங்க. அந்த லிங்கை அந்த பெண்மணி ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு ஒரு பேங்க் வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதில் இவங்க அக்கௌண்ட் எல்லாமே க்ளோஸ் ஆன மாதிரி காமிச்சிருக்கு. இதை நம்பி இந்த பெண்மணி இவங்க அக்கௌண்ட் டீட்டெயில், அதாவது ஏடிஎம்மில் இருக்கக்கூடிய அந்த நம்பரு, பின் நம்பர் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்காங்க சரி செய்ய சொல்லி. அந்த நம்பர் எல்லாம் கொடுத்த பிறகு இவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்து தினாரை எடுத்துகிட்டு அந்த கும்பல் காலை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. தற்பொழுது சாமியா போலீஸ் ஸ்டேஷனில் இந்த கேஸ் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. உள்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குவைத்தினுடைய கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எதுவுமே நேரடியாக கால் பண்ண மாட்டோம், அதே போல் வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் லிங்க்கெல்லாம் நாங்கள் அனுப்ப மாட்டோம், அந்த மாதிரி ஃப்ராடு வேலை பார்க்கக்கூடியவர்களை நம்பி யாரும் ஏமாந்துடாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் கட் கட்டாயமாக தெரியப்படுத்துங்க. அனுப்பி தெரியப்படுத்தலைனாலும் யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி விவரம் இல்லாத நபர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் வியாழன் மற்றும் வெள்ளி நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சவுதி மற்றும் ஈரான் போன்ற நாடுகளில், அதாவது குவைத்தை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் மழை வந்து அதிக அளவு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ குவைத்லேயுமே அது அதிக அளவில் இருக்கும். வெளிநாட்டவர்கள் கார் எடுத்துகிட்டு அவுட்டர் ஏரியாவுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சேஃப்டியாக போங்க. ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது குவைத்தினுடைய எமர்ஜென்சி நம்பர். நீங்கள் எந்த எமர்ஜென்சியில் இருந்தாலும் இந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, பிலிப்பைன் நாட்டினுடைய F A fifty fighter jet crash ஆகி ரெண்டு விமானிகள் வந்து இறந்துருக்காங்க. இந்த விமான விபத்துக்கு குவைத் அரசாங்கம் இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஆர்மி ட்ரைனிங்காக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு மிஷனாக இருக்கட்டும் ரொம்ப சேஃப்டியாக இருங்க அப்படின்ட்டு அறிவுரை வழங்கியிருக்காங்க. நான்காவது செய்தி, குவைத்தில் நான்கு வெளிநாட்டு பெண்கள் பிச்சை எடுத்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத் மட்டுமல்ல, அரபு நாடுகள் முழுமைக்குமே பிச்சை எடுக்கிறத தடை செய்திருக்காங்க. இந்த ரமலான் மாதத்தில் முஸ்லீம்கள் அதிக அளவில் தான தர்மங்களை வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தி வெளிநாட்டவர்கள் வேலைக்காக வந்திருக்கிறவங்க காசு சம்பாதிக்கணும் இந்த கீழ்த்தரமான வேலைகளில் வந்து ஈடுபடுறீங்க. குவைத்தில் இது தடை செய்யப்பட்டிருக்கிறதால இதை செய்கிறவங்க குவைத்தை விட்டு வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு தெரிந்த இடங்களில் யாராவது இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாங்கன்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்மணி அரபு நாட்டிற்கு வேலைக்காக வந்தவங்க, இவங்களை தூக்கில் போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரபு நாட்டிற்கு குழந்தையை கவனித்து கொள்ளக்கூடிய வேலைக்கு, அதுவும் இந்திய தம்பதிகளினுடைய குழந்தையை கவனித்து கொள்ள வேலைக்கு தான் வந்திருக்காங்க. வந்து ஒரு வருடம் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டாக இவங்க வந்து ஒரு வருடம் கழித்து ஒரு ஊசியை அந்த குழந்தைக்கு போட்டிருக்காங்க. குழந்தைக்கு ஊசி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே அந்த குழந்தை இறந்துருக்கு. அதற்கு பிறகு இந்த பெண்மணி தான் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு.
அந்த அரபு நாடு வந்து தீவிர விசாரணைகள் நடத்தி இந்த பெண்மணி உண்மையிலேயே அந்த குழந்தையை கொன்றிருக்காங்க அப்படின்ட்டு தீர்ப்பளித்து மரண தண்டனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து கொடுக்குறாங்க. மேல்முறையீடு செய்கிறாங்க, எனக்கு மரண தண்டனையிலேருந்து விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிராகரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்த பெண்மணியை தூக்கில் வந்து போட்டுட்டாங்க. இந்த பெண்மணியினுடைய பெயர் சசாதி கான். இந்த பெண்மணி பதினைந்தாம் தேதி தூக்கிலிடப்படுறாங்க. அதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பு கால் பண்ணி அவர்களுடைய ஃபேமிலிக்கு வந்து பேச அனுமதிக்கப்படுறாங்க. பேசும்போது இந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இந்த குழந்தையை கொல்லலை, எனக்கு இந்த தண்டனை வந்து அநியாயமாக கொடுக்கப்படுது, இதிலிருந்து என்னையை காப்பாற்றுவதற்கான வழிகளே தற்பொழுது இல்லை, இதுதான் நான் கடைசியாக உங்கள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உருக்கத்தோடு அந்த பெண்மணி அவர்களுடைய அப்பாட்ட வந்து பேசியிருக்காங்க. அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட பணம் இல்லை, அதனால் நான் வந்து அவன் அந்த அரபு நாட்டிற்கு போய் அந்த இடத்துல போய் வாதாடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியலை, இதனால் என்னுடைய மகளை நான் இழந்துட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அமீரகத்தில் நடந்த இந்த சம்பவம் துயரமான ஒரு சம்பவமாக தற்பொழுது வந்து இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.